மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் கடுமையான வெப்பத்தின் காரணமாக கோடை காலத்தில் மக்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றார்கள். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் நீர்மோர் பந்தல் அமைத்து பழச்சாறுகள், நீர்மோர் உள்ளிட்ட பல வகையான பழச்சாறுகளை வழங்க வேண்டும் என்று அவர் விடுத்த வேண்டுகோளுக்கிணங்க, ஆணைக்கிணங்க கோவை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் இன்றைக்கு வரதராஜபுரம் சிங்காநல்லூர் இஎஸ்ஐ மருத்துவமனை அருகில் பிரம்மாண்டமான முறையில் நீர்மோர் பந்தல் அமைத்து மக்களுக்கு நீர்மோர் மற்றும் திராட்சை, கோசாப்பழம் உள்ளிட்ட பல்வேறு பழச்சாறுகள், அதை போலவே இளநீர் இளநீர் உள்ளிட்ட பல்வேறு குளிர்பதன பொருள்கள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து கோவை மாநகர் முழுவதும் பல்வேறு இடங்களில் இது போன்ற நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு உதவுகின்ற வகையில் எங்களது தலைவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் செயல்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.